ஒரு மணி தான் நான் ஒரு மணி தான்.
அவ்வளோ sir. Okay sir, thank you sir.
அண்ணே, கொஞ்சம் அப்படியே அண்ணே, படம் எடுங்க. அண்ணே, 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 கொஞ்சம் இருங்க, அண்ணே. அண்ணே, முடியும் சார், அண்ணே. முடியும் சார், இங்க பாருங்க.
அப்படியே மினிஸ்டர் பண்ணி அப்படியே அண்ணே, அண்ணே.
நான் நிக்கிறேன் தள்ளி.
வாப்பா, எங்க வாப்பா?
அண்ணன்
அட நில்லுங்க.
நிக்கிறேன்.
தெய்வீக திருமகனார், சுதந்திர போராட்ட வீரர், எம்எல்ஏ எம்பியாக ஒரே நேரத்தில் வெற்றி பெற்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது ஜெயந்தி விழாவிற்கும் 63வது குரு பூஜையை முன்னிட்டு எங்கள் இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தெய்வீக திருமகன் தேவர் திருமகன் அவர்களுக்கு வழங்கிய தங்க கவசம் 13 கிலோ எடையுள்ள தங்க கவசத்தை 13.5 கிலோ எடையுள்ள தங்க கவசத்தை அவரது ஆணைப்படி பேங்க் ஆஃப் இந்தியாவில் வைத்து அந்த வங்கியில் வைத்து இன்றைய தினம் எல்லோருடைய முன்னிலையில் தமிழகத்தினுடைய அதிமுக தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அத்தனை பேர் இருந்து எடுத்திருக்கிறோம். அந்த சுதந்திர போராட்ட வீரர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு தியாகத்தை போற்றிட பாரத ரத்னா விருதுக்கு மத்திய அரசிடம் பரிந்துரை செய்து எங்களுடைய வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் உத்தரவின்படி இன்றைக்கு இந்த தங்க கவசம் அம்மாவால் வழங்கப்பட்ட தங்க கவசத்தை எடுத்து கொடுத்து அங்கே குரு பூஜை நடைபெறுகிற பசும்பொனுக்கு செல்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வந்திருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், இந்த தலைமை கழக தலைவர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனா பருவமழை எல்லாம் பெஞ்சிருக்குது. பொதுச் செயலாளர் போய் பார்த்திருக்காரு, நெல்லாம் முளைச்சிருக்குது. அதை எப்படி?
ஆடியோ வந்துருக்கா? வந்துச்சு ஆடியோ.